சதீஷ், இந்த ஃபோர்த் ஃப்ளோர்ல ஸ்ரீவித்யா இருக்கால, எனக்கும் அவளுக்கும் சண்டை ஆயிடுச்சு. வந்து என்னன்னு கேளு.
ஆ, ரொம்ப திமிரா பண்றல அவ. என்ன சொல்லிட்டு வந்திருக்க?
ஆ, என் புருஷனை கூட்டு வந்து கிழி கிழி கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ரொம்ப ஓவரா தான் போறா அவ.
ஆமாண்டா.
ஆ, நானும் போன வாட்டியே போய் கேட்கலான்னு இருந்தேன். அந்த டைம் அவ இல்லாம போயிட்டா. இந்த வாட்டி அவ விடுற மாதிரி இருக்குல்ல. எவ்வளவு திமிர் ஆயிடுச்சு அதுக்கு. ஆ? ஆ? இல்ல, நான் இல்ல நினைச்சிட்டு இருக்காளா? தோ தோ தோ, நான் போய் நீ கேட்கிற கேள்வியில இரு இரு, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். நீ எதுவும் பயப்படாத.
சரி.
இனிமே அவங்க கூட சண்டைக்கே வர மாட்டாடா. நான் பாத்துக்கிறேன். ரொம்ப ஓவரா போறா, ரொம்ப ஓவரா போறா. இன்னைக்கு அவளை என்ன பண்றேன்னு பாரு. இனிமே அவ உங்ககிட்ட சண்டைக்கே வர மாட்டா. ஸ்ரீவித்யா, இதோ வரேன் இரு. ரெடியா?
Ready ready.
Smell இருந்தா பாரு.
ஸ்மெல்லு வராது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி உன்னை முடிச்சிருவேன்டா. சண்டைக்கு போற மாதிரியே தெரியலையே.